ठेव आता शिरी माझ्या कृपेचा कर पंजर, शोक चिंता निवारावी गणू हा तव किंकर.
இந்த ஓவியில் ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் பின்வருமாறு பிரார்த்திக்கின்றார். இப்போது அபயமளிக்கும் உமது திருக்கரங்களை எனது சிரத்தின் மேல் வைத்தருள்வீராக. அதன் மூலம் எனது வருத்தங்களையும் கவலைகளையும் நீக்குவீராக என்று இறைஞ்சும் இந்த கனு தங்கள் சேவகனே அல்லவா? கனு என்பது இங்கு தாஸ்கனு மகராஜை குறிப்பிடுகின்றது. ஏற்கனவே ஓவி 124இல் தொடங்கிய பிரார்த்தனாஷ்டகத்தை தாஸ்கனு மகராஜ் அவர்கள் இந்த ஓவியுடன் நிறைவு செய்கின்றார். அதற்கு பிறகு தன்னுடைய ஸ்தவனத்தை தொடர்கின்றார் அடுத்த ஓவியிலிருந்து. ஜெய் சாய்ராம்.